ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பளம் சிவாய நமக சிவ சிவாய நமக நல்ல எண்ணங்களுடனும் பிரார்த்தனைகளுடனும் உங்கள் நாட்களை நீங்கள் தொடங்குங்கள் நல்லது மட்டுமே நடக்கும் உங்களுக்கு கற்றுக்கொண்டே இருப்பவர்கள் தோற்று போவதில்லை கற்பித்து கொண்டே இருப்பவர்கள் சோர்ந்து போவதில்லை விதையில் நல்லது எதுவென யாருக்கும் தெரியாது விளையும் போது நல்ல தான் நல்ல விளைச்சலை நமக்கு தருகிறது வளரும்போது நல்ல பாடத்தை கற்றால் வெற்றி நிச்சயம் தனக்கு என்ன தெரியும் என்பதை விட குழந்தைகளுக்கு என்ன தெரியும் என்பதை கூறுவதிலே மகிழ்ச்சி கொள்கின்றனர் நம்முடைய அம்மாக்கள் தனக்கு பிடித்ததை விட குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும் என யோசித்து வாங்குவதிலேயே மகிழ்ச்சி கொள்கின்றனர் தந்தைகள் நம்முடைய அப்பாவும் அம்மாவும் யார் நம்முடைய சாயப்பாதானே நமக்கு தந்தையாகவும் இருக்கிறார் நமக்கு தாயாகவும் இருக்கிறார் நீங்கள் எதில் சிறந்தவராக இருக்கிறீர்களோ அதை எண்ணி எண்ணி அவர் மகிழ்ச்சி அடைகிறார் எல்லரிடமும் போய் சொல்லி உங்களை அவர் பிரபலப்படுத்துகிறார் பிள்ளைகளின் தகப்பனாக தனக்கு பிடித்ததை விட குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும் என யோசித்து வாங்கி உங்களை அவர் மகிழ்ச்சியில் ஆட்கொள்ள வைக்கிறார் பாபா எப்போதும் உங்களுக்கு நல்ல ஒரு பெற்றோராகவே இருந்து கொண்டிருப்பார் அன்பின் வடிவம் பல கோணத்தில் வரலாம் ஆனால் உண்மையான அன்பு உருவத்தில் மட்டுமே உருவாகுவதில்லை உங்களுடைய உள்ளத்தாலும் உருவாகுகிறது அப்பா உங்கள் மீது எப்போதுமே அன்பு கொண்டவராக இருக்கிறார் உங்களுக்கு அனைத்து சோதனைகளும் உன் மன வேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப்போகிறது போகிறது உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகிறது அப்பா உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருகிறேன் சிறப்பாக அமைத்திருக்கிறேன் அதில் நீ சென்று வாழப்போகிறாய் சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம் இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் நிச்சயமாகவே வெற்றி பெறுவார்கள் உனக்கு வரும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே தூரத்தில் நின்று தசித்துப் பழகு அதை நீ கிட்ட வர வைக்காதே கிட்ட வரவைத்தால் உனக்கு தான் கெடுதல் தள்ளி நின்று பார்க்க நீ பழகிக்கொள் தள்ளி நின்று பார்க்கும்போது அது உனக்கு மிக சாதாரணமாக தெரியும் மிகச் சிறியதாக தெரியும் கிட்டே வரும்போதுதான் அது உனக்கு பெரிய பூதாகரமாக இருக்கும் அதற்கான தீர்வு காண்பதும் மிக கடினமாகிவிடும் அதனால் எல்லாவற்றையுமே தூரம் இருந்தே பார்க்க பழகிக்கொள் அப்போதுதான் அது உனக்கு எளிதாக தெரியும் நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது என்று கேட்காதே உனக்கு எல்லாமே மகிழ்ச்சியான சூழலாக இனி ஒவ்வொன்றாக அமையப்போகிறது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது பல வெற்றிகள் உனக்காக காத்துக்கொண்டிருக்கின்றன நீ எதிர்பார்த்தது நிச்சயமாகவே நடைபெற நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் நீ நன்றாகவே இருப்பாய் உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது நீ என் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது கடந்த மாதத்தில் பின்தங்கி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப் போகிறது உன்னுடைய காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழப் போகிறது. நேர்மறை எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும் உன்னுடைய தடைகள் எல்லாம் மகளும் பல வழிகள் உனக்கு பிறக்கும் நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் உன்னிடம் மனம் விட்டு பேச விரும்புகின்றேன் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் நீதான் என்னை கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செய்கிறாய் ஆனால் இந்த முறை நீ என்னிடம் வர வேண்டுமென்று நான் விரும்புகிறேன் தயவு செய்து நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ என்னை சந்திக்க சிறிது நேரம் ஒதுக்கு எவ்வளவு சீக்கிரம் வருகிறாயோ அவ்வளவு சீக்கிரம் நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ இதுவரை தேய்பிரையாய் இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வளர்ப்பிறையாய் ஏற்றம் பெறப்போகிறது அடிமேல் இருந்த துன்பங்கள் எல்லாம் மாறி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு நிச்சயம் வழிகாட்டப் போகிறது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் இந்த அப்பாவி நாசியோடு ஏன் வாழ்கிறோம் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுக்காதே இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் அதன் பின்னால் இருக்கின்றன நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை கொஞ்சம் பொறு பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன அதை மட்டும் பார் அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் உனக்காக காத்திருக்கும் போது நீ அதற்காக காத்திருக்க வேண்டாமா கொஞ்சம் பொறுமை கொள் உனக்கு பின்னால் நடக்க இருப்பது எல்லாமே நன்மையாக இருக்கும் இப்போது நடக்கும் விஷயத்தை வைத்து உன்னை நீயே வெறுத்து கொள்ளாதே உனக்கு எதை எப்போது எங்கு தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா கவலையே படாதே உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது அது நிச்சயம் உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை அல்லவா நான் நிறைவேற்று தருகிறேன் எல்லாம் அல்ல இறைவன் எனக்கு தெரியாததா உனக்கு தெரியப்போகிறது போகிறது நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில் கிடைக்கும் சந்தோஷமாக இரு மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் நிறையவே இருக்கும் அனுபவி சந்தோஷமாக நேரத்தை நான் நல்ல நேரமாக மாற்றி காமிக்கின்றேன் ஓ என்ற இரு நான் சொன்னது போலவே ஒரே ஒரு முறையாவது திருச்செந்தூர்வா அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் நீ செய்ய தொடங்கு நானே அதுக்கு சாதகமான பதிலை நான் உனக்கு எல்லோரிடமும் வாங்கி தருகிறேன் ஒரே ஒரு முறை நீ வந்துவிட்டு போ உன்னிடம் மிக முக்கியமான விஷயங்களை பேச வேண்டும் எனக்காக சிறிது நேரம் ஒதுக்க மாட்டாயா கண்டிப்பாக ஒதுப்பி நீ வருவாய் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது வா நான் உனக்காக காத்திருக்கிறேன் உன்னுடைய முருகன் உனக்காக காத்திருக்கிறேன் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் பவ என்ற மந்திரம் உனக்குள்ளே எப்போதும் இருக்கட்டும் நான் எழுதியபடிதான் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது நான் எழுதியபடியே உனக்கு நடக்கப் போகிறது இன்னும் சில தினங்களில் நீ ஏங்கே விசேஷம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது உன்னை தேடிக்கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறேன் சந்தோஷ மனையில் நீ போகின்ற உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டது ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட அல்லவா அது போலவே உனக்கு பொறுப்பு கூடும் போதும் கூடுதல் சக்தி உனக்கு தேவைப்பட நான் உனக்கு சக்தி அழுகிறேன் திறம்பட சமாளிக்க அதை நான் அல்லவா உனக்கு தரப்போகின்றேன் நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய் உற்சாகமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நான் உன்னோடு இருக்கும்போது எதுவும் எதற்காகவும் உன்னை நெருங்கி வராது நான் பார்த்துக் கொள்கிறேன் உன் எல்லாம் நான் சுமக்கின்றேன் வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்பட்டு அல்லவா அது முற்றிலுமே தவறானது அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டு அல்லவா அது தேவையே இல்லாதது உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் பிறகு ஏன் உனக்கு அச்சம் அச்சம் எதற்காக உன் தலை விதியை தலை மாற்றி உன்னை தலை செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே உன் படிப்பு உன் அறிவு உன் திறமைக்கு உனக்கு முன்னேற்றம் நான் தர மாட்டேனா அதற்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை நானே வழங்குகிறேன் நான் தருவேன் உன்னுடைய கருமவினை கண்டு நீ பயப்படாதே உன் வாழ்க்கையில் அனைத்தும் தீர்ந்து நீ வெற்றியும் பெறப்போகின்ற உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் தேர்ந்து வைக்கப் போகின்றேன் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன் அது என்னை வழிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும் நான் நம்ப வேண்டும் என்று உன்னை அடிக்கடி கூறவது அதனால்தான் என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தால் என்னால் எதையுமே எளிதாக உனக்கு செய்து தர முடியும் நீ நினைத்தது எல்லாமே நடக்கும் என்னை நம்பு நீ நினைத்தது நடக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன் உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா என என் மீது நீ நம்பிக்கை இழக்காதே உன்னோடு இருப்பது உன் நான் அல்லவா நான் நடத்துகிறேன் எல்லாவற்றையுமே அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம் எப்படி நடக்குமோ என்ற ஏன் அச்சம் நம்பிக்கையோடு காத்திரு நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன் உனக்கு எதை எப்போது எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் தர வேண்டும் என்று நான் எழுதி வைத்தனோ அதை அப்பொழுதுதான் நான் தருவேன் நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது நான் எழுதியது எப்போது என்று எனக்கு மட்டுமே தெரியும் அதை அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு அப்படி கொண்டு வந்து சேர்க்கும் போது யார் தடுத்தாலும் அவர்களை மீறி உன்னிடம் வந்து கொடுக்க செய்வேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருந்த ஏனென்றால் அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் மிக மகிழ்ச்சியான எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நல்ல நல்ல புத்தும்போது நிகழ்ச்சியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது சந்தோஷம் மலையில் நீ நனையப் போகின்றாய் வெற்றி மலையை உன் குவிந்து குவிய போகின்றது வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது சந்தோஷமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நல்லது நடக்கும் எப்போதும் என்னுடைய உன் நினைவில் வைத்து என்னுடைய நாமத்தை உன் நாவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார் நல்லது உன் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும் யாருக்கும் தெரியாமல் இது நீ தனிமையில் கேள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என் அன்பு கண்மணி நான் சொல்லப்போவதை கவனமாக கேள் விதி தரும் வாழ்க்கை பாடத்தை சரியான தருணத்தில் கற்றுக்கொள்ள நாம் தவறினால் அதே பாடத்தை மோசமான தவறான நேரத்தில் மீண்டும் விதி நமக்கு கற்றுத்தந்துவிடும் அதனால் புரிந்து கொண்டால் வெற்றி புரியாதவரை பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் நாம் வாழும் இந்த உலகில் துன்பமும் துயரமும் எல்லோருக்குமே பொதுவானதுதான் அதை கையாளும் விதம்தான் வேறு வேறு ஆளு ஆளுக்கு மாறுபடும் சிலர் முறையாக கையாள தெரியாமல் தடுமாறி முயலாமல் முடங்கி போய்விடுவார்கள் வழியில் விடாமுயற்சி செய்து நினைத்ததை சாதித்து விடுவார்கள் ஆள்கடல் அனைவருக்கும் ஒன்றுதான் மூச்சடக்கி மூழ்கினால் முத்துக்கள் கிடைக்கும் வலிமையுடன் வளைந்து வளை வீசினால் மீன்கள் கிடைக்கும் இரண்டையும் செய்ய முன்வராமல் கரையை மட்டும் தொட்டால் கால்கள் மட்டுமே நினைந்து ஈரமாகும் நம்பிக்கை என்பது உங்கள் கையில் இருக்கும் வரை வெற்றி என்பது உங்கள் கை கோடும் தூரத்தில் தான் இருக்கின்றது எளிதாகவே தொட்டுவிடலாம் உங்களை நிராகரித்த இடத்தில் நிராகரிக்கவே முடியாத அளவிற்கு வளர்வதுதான் உண்மையான வளர்ச்சியின் வெற்றியாகும் சோதனைகளால் மனதை பலப்படுத்த முடியும் தோல்விகளால் முயற்சியை மேம்படுத்த முடியும் வெற்றிகளால் அடக்கத்தை கற்றுக்கொள்ள முடியும் வெற்றியை விட பல சந்தர்ப்பங்களில் முயற்சிகள் மிகவுமே அழகானவை முடிவே இல்லாத ஒரு வார்த்தை முயற்சி மட்டுமே கோடி முறை பயிற்சி செய்தாலும் ஒரு முறை முயற்சி செய்தால்தான் பலனை நம்மால் அடைய முடியும் தேடாத போது கிடைப்பதும் தேடும்போது தொலைப்பதும் வாய்ப்புகளை மட்டுமல்ல உங்களுடைய தான் நான் சொல்வது உங்களுக்கான வாழ்க்கைக்கான பாடம் இதை நீ எடுத்துக் கொள்வதும் எடுத்துக் கொள்ளாமல் கை போவதும் உன்னுடைய மனதில் தான் இருக்கிறது அதை நீ எடுத்துக் கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது நான் சொல்வதை ஒரு முறைக்கு இருமுறை கேட்டால் உன் வாழ்க்கை நல்லபடியாகவே அமையும் உந்த சிக்கல்களும் இல்லாமல் அதை நகர்த்தி கொண்டு செல்வதற்கான ஒரே வழிகளை தான் நான் இப்போது உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொண்டால் உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் வளமானதாக மாற்றலாம் தொடர்ந்து கொண்டே இருங்கள் வெற்றி கிடைக்கவில்லையே என்று ஓய்ந்து போய்விடாதீர்கள் ஓய்ந்து போய்விட்டால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது முயற்சி செய்து கொண்டே இரு கண்டிப்பாக வெற்றி கிடைத்தே தீரும் என்ன கொஞ்சம் நாட்கள் தான் ஆகும் கவலைப்படாதே கண்டிப்பாக அந்த வெற்றி உனக்காக மட்டுமே இருக்கிறது என்பதை நம்பி நம்பிக்கையோடு துணிச்சலாக இறங்கு இதை நீ செயல்படுத்தினால் வாழ்க்கையில் முன்னேறலாம் நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்து தருகிறேன் இது என் மீது சத்தியம் இது நீ கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும் நீயே எனக்கு நன்றி சொல்ல போகின்றாய் சந்தோஷமாக அதை அனுபவிக்க இந்த நொடி முதலே நீ அனுபவித்துக் கொள்ள எல்லாவற்றையும் நீ தயாராக வைத்துக்கொள் இது என் மீது சத்தியம் உன்னுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கவே நான் இருக்கின்றேன் நீ கலங்காதே நீ மனம் மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம் அதை இரக்கம் இல்லாத மனிதர்களிடம் நீ காட்டாதே உனக்காகவே என் மனவாசல் என்றுமே திறந்து இருக்கின்றது என்னுடன் உன் சுக துக்கங்களை நீ பகிர்ந்து கொள் என்னுடன் பேசும் பழக்கத்தை நீ ஏற்படுத்திக் கொள் உனக்கு இனி ஒவ்வொன்றாகவே நல்லது தொடங்க போகிறது நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே அனைத்துமே இந்த நொடி முதலே முடிந்துவிட்டது நான் உனக்காக வருகின்றேன் உனக்காக மட்டுமே நான் வருகின்றேன் கழங்காதி என்னுடைய வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காணப்போகின்றாள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகிறது ஏனென்றால் இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை உனக்கு வழி துணையாக நான் இருக்க உனக்கு ஏன் கவலை நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக நான் வருகின்றேன் எதற்காகவும் எப்போதும் அவசரப்பட்டு விடாதே நேரம் வரும்போது என்னுடைய அருளால் நடக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கும்படி நானே அமைத்து தருகிறேன் ஏனென்றால் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே இந்த நொடி முதல் முடிந்துவிட்டது இன்னும் பத்தே நிமிடத்தில் ஒரு நல்ல செய்தி உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன் அது உன் உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும் உன்னை நான் எப்போதுமே கைவிட்டு விட மாட்டேன் என்னை பார்க்கவில்லை என்று புலம்பாதே நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உனக்கு நல்லது நடப்பதற்கான வேலைகளை நான் தொடங்கிவிட்டேன் நீ சந்தோஷமாகவே இரு என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட நான் வந்தாருள்வேன் உனக்கு

நெற்றியும் நடக்கும் பத்தே நிமிடத்தில் உனக்கான அதிசயம் நடைபெறப் போகிறது சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் நீ என்னையும் உன்னையும் யாராலும் பெருத்தி விட முடியாது நீ கலங்காதி நல்ல செய்தியோடு வந்திருக்கிறேன் வெற்றி செய்தி இது கண்டிப்பாக நீக்கே உன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து கவலைப்படாமல் சந்தோஷமாக இந்த முருகனை நம்பி நீ கேட்டுப்பார் உன் பிரச்சனைகளை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு வெற்றி செய்தி உனக்காக மட்டுமே வெற்றி செய்தி உனக்கு வந்து விட்டது யோசிக்காமல் குங்குமத்தை உன் நீ நினைத்த கூடி வரும் வெற்றி செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என் தங்கமே என் அன்பு குழந்தையே நீ காலம் அறிந்து பயிற்சி என்பது போல சரியான காலம் அமைந்து உனக்கு உணர்த்தப்படும் அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும் ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுத்துக் கொண்டிருக்கின்றாய் உனக்கான காலம் வரும் அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும் உனக்கும் நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய் வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை இன்று ஆரம்பித்துவிடும் உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும் நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய் அல்லவா அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனது என்று வருந்தாதே நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கின்றன மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் கண்கூடாக பார்க்கப் போகிறேன் உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலைப்படாதே உன்னுடைய காலங்கள் கஷ்ட காலங்கள் எல்லாமே மாறும் நான் மாற்றுவேன் வாழ்வில் நீ நினைத்தும் பார்க்காத வளமான வாழ்வை நான் உனக்காக கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன் நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்துவே என்பதை மறந்துவிடாதே நான் இருக்கின்றேன் இருப்பேன் என்றுமே உனக்கு வழித்துணையாக இருப்பேன் நம்பிக்கைக்கோள் கடல் நீரை போன்று உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும் போது உன்னை என்னிடம் இருந்து எவரால் பிரித்துவிட முடியும் ஏன் கலங்கி கொண்டிருக்கின்றாய் ஏன் குழப்பப்படுகிறாய் உன்னை காக்க நான் இருக்கின்றேன் என் தங்கமே உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் தீர்ந்ததா அதற்கு நீ சரியான தீர்வை கண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன் அந்த தீர்வை நான் தான் உனக்கு கொடுத்தேன் என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்ய விட மாட்டேன் பல கவலைப்பட்ட விஷயங்களிலிருந்து நிச்சயம் மீட்டெடுப்பேன் தைரியமாக ஏறு நம்பிக்கை இழக்காதே உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன் நீ யார் என்பதை மீண்டும் அனைவரும் புரிய வைப்பேன் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும் ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை செய்வேன் எப்பொழுதும் என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டு ஏறு எல்லாம் சரியாகும் தானாகவே அது தானாகவே சரியாகும் கவலைப்படாதே வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடக்கப் போகிறது உன்னுடைய காண முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகிறது எதிர்பார்த்தது நடக்காத வரை வாழ்க்கை ஏமாற்றமாக தோன்றும் ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்வில் நடந்துவிட்டால் அந்த வாழ்வு எவ்வளவு அதிசயமானதாக மாறும் என் குழந்தையே உன்னுடைய வாழ்வில் அந்த அதிசயங்களை நான் நடத்தி வைக்கப் போகின்றேன் உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் நீ சற்றுமே எதிர்பாராத ஒரு நேரத்தில் உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடந்து எல்லாவற்றையுமே அதாவது உன்னுடைய கஷ்டங்கள் கடன் பிரச்சனைகள் கவலைகள் என எல்லாவற்றையுமே அது நிச்சயம் மாற்றிவிடும் உன் கண்ணீரில் கரைந்து விட்டது உன்னுடைய கர்ம வினைகள் ஏனென்றால் எவ்வளவு கண்ணீர்தான் தான் வடிப்பாய் என்ற அளவு இல்லாமல் அவ்வளவு கண்ணீரை நீ கரைத்து வைத்திருக்கின்றாய் தான் உன்னுடைய கர்மவினை எல்லாமே கரைந்திருக்கின்றது புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க நீ தயாராக இரு என் செல்லமே நீ என்னுடைய குழந்தை உன்னுடைய மனதில் அவ்வப்போது ஏனோ சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுகிறது அப்பா உன்னை வணங்கிய பின்புதான் பிரச்சனை எனக்கு அதிகமாகிறது என்கின்றாய் உன்னுடைய வாழ்வில் இந்த பிரச்சனை வரும் என்பது விதி நீ பிறக்கும்போதே எழுதப்பட்டது. ஆனால் இந்த பிரச்சனை வரும்போது நான் உன்னோடு இருக்கிறேனா என்பதுதான் மதி அதை நீ உணர்ந்து கொள் உன்னுடைய மதியால் உனக்கு பிரச்சனை வரும் நேரம் நான் உன்னோடு இருந்து வழிநடத்தும் பொறுப்பை நான் தந்திருக்கின்றேன் நீ எனக்கு அதற்கான வாய்ப்பையும் தந்திருக்கின்ற நானே உன்னை வழி நடத்தி செல்கின்றேன் நீ அதிலிருந்து நல்ல ஒரு அனுபவ பாடத்தை எடுத்துக்கொண்டு அது நிச்சயம் நீ மீண்டு வருவாய் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது எளிதில் உன்னால் சமாளித்து வெற்றி நடை போட முடியும் கவலைப்படாதே நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கென்று ஒன்று நான் எடுத்து வைத்திருக்கின்றேன் அதை விரைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் அதற்கான சரியான காலம் சூழ்நிலையெல்லாம் உருவாக்கப்பட்டு அது உன் கையில் வந்து சேர்க்கப்படும் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் உன் கையில் வந்து சேரும் உன்னுடைய விருந்த காலங்களில் முன்பை விட இப்பொழுது நல்ல முறையிலேயே உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்திருப்பாய் உன்னுடைய எதிர்காலம் பற்றி உன்னுடைய மனதில் அவ்வப்போது சிறு கவலை தோன்றுகிறதல்லவா அந்த கவலையெல்லாம் இனி கிடையவே கிடையாது உன் வாழ்க்கை செம்மி பெறப் போகிறது நடந்து முடிந்ததை பற்றி நினைக்காதே இனி நடக்கப் போவது உனக்கு நல்லதாகவே இருக்கப் போகிறது அதில் நீ கவனத்தை செலுத்து நல்ல மாற்றங்களை நான் தருகிறேன் நல்லது நடக்கும்